பாஜக சார்பில் 2024 பாராளுமன்ற தேர்தல் தொகுதி அலுவலகம் திறப்பு விழா. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி பேரையூர் ரோட்டில் அமைந்துள்ள பாஜக சார்பில் 2024 பாராளுமன்ற தேர்தல் பணிக்காக உசிலம்பட்டியில் முதன் முதலாக பாரதிய ஜனதா கட்சி சார்பில் தொகுதி பொறுப்பாளர் வீர பிரபாகரன் தலைமையில் நகரத் தலைவர் பிரசாத் கண்ணன் முன்னிலையில் அலுவலகம் திறப்பதற்காக பூஜைகள் நடைபெற்றது. இதில் பாரதிய ஜனதா கட்சி மகளிர் அணி தலைவர்கள், பாரதிய ஜனதா கட்சியின் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
Video full zooming.
Theni பாராளுமன்ற தொகுதி உட்பட்ட உசிலம்பட்டி சட்டமன்ற தொகுதியின் ஆய்வுக் கூட்டத்தில் இந்த பாராளுமன்ற தொகுதியினுடைய பொறுப்பாளராகவும் மதுரை பெருங்கோட்டத்தினுடைய பொறுப்பாளராக மிகச் சிறப்பாக பணியாற்றிக் கொண்டிருக்கிற அருமை சகோதரர் திரு கதலி நரசிம்மன் அவர்களே, தேனி பாராளுமன்றத்தினுடைய இணை பொறுப்பாளர்களே, உசிலம்பட்டி சட்டமன்ற தொகுதியினுடைய பொறுப்பாளர்களே, இந்த சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மண்டல தலைவர்களே, அணி பிரிவு தலைவர்களே, எனதருமை தாமரை சொந்தங்களே, உங்கள் அனைவரின் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நிலவட்டுமாக. கடுமையான சுட்டெரிக்கும் வெயிலுக்கு மத்தியில் தகர சீட்டுக்கு கீழே இவ்வளவு நேரம் உட்கார்ந்து அமைதியாக கேட்பதே பெரிய விஷயம். அதனால ஒரு 5 நிமிடத்தில் நான் சொல்ல வேண்டிய கருத்துக்களை சொல்லி முடித்துக் கொள்வதற்கு நான் ஆசைப்படுகிறேன். இந்த பாராளுமன்ற தேர்தல் என்பது தமிழகத்தை பொறுத்தவரை ஒரு சரித்திர சாதனை படைக்கப் போகிற தேர்தல். இந்த தேர்தலில் மட்டும்தான் பாரதிய ஜனதா கட்சி 40 தொகுதிகளில் 40ஐயும் வெல்வோம் என்று பேசக்கூடிய ஒரு இடத்தை பிடித்திருக்கிறது. கடந்த காலத்தில் இவ்வளவு உறுதியான ஒரு முழக்கம் ஏற்பட்டதே கிடையாது. அதற்கு 2 காரணம். முதலாவது காரணம், மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவருடைய 10 ஆண்டு கால நல்லாட்சி என்பதுல எந்த ஒரு ஆன்டி இன்கம்பன்சி சொல்லுவாங்க, ஒரு 10 ஆண்டு காலம் ஆட்சி செய்து விட்டால் பல குறைகள் இருக்கும், பல குற்றச்சாட்டுகள் இருக்கும் என்று எதிர்கட்சிகள் குறை சொல்ல முடியாத ஒரு ஒப்பற்ற ஆட்சியை திரு நரேந்திர மோடி என்ற அந்த மாமனிதர் வழங்கிவிட்டு மீண்டும் 5 ஆண்டு காலம் இந்த பாரதத்தை உயர்த்துவதற்காக உங்கள் முன் வந்து நிற்கும் பொழுது சாதாரண பாமர மக்களில் இருந்து படித்தவர்கள் வரை, இளைஞர்களில் இருந்து இன்றியமையாத தொழில்களை செய்யக்கூடிய அத்தனை பேர்களுமே தாமரை சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டார்கள். தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வாக்களிக்க வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டார்கள். அதனால்தான் 40 நமது என்று நாம் உறுதியாக சொல்கிறோம். இன்றைக்கு கூட்டணி முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு தொகுதியிலும் நம்முடைய தாமரை சின்னத்தில் போட்டியிட வாய்ப்பு இருக்கிறது. அல்லது நம்முடைய கூட்டணி யார் இருக்கிறார்களோ அவர்களுடைய சின்னத்தில் நாம் வாக்கு கேட்க வேண்டியிருக்கும். எதுவாக இருந்தாலும் நம்முடைய ஒற்றை நோக்கம் என்ன? திரு நரேந்திர மோடி அவர்கள் மீண்டும் இந்த தேசத்தில் 3வது முறையாக பிரதமர் பொறுப்பை ஏற்க வேண்டும். அதில் யாருக்காவது இன்னைக்கு சந்தேகம் இருக்கான கிடையாது. நரேந்திர மோடி அவர்கள் 3வது முறை பிரதமராக நிச்சயமாக வருவார் என்பது திரு ஸ்டாலின் அவர்களுக்கும் தெரியும், திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் தெரியும், எதிர்க்கிற காங்கிரஸ் கம்யூனிஸ்ட்வாதிகளுக்கும் தெரியும். ஆனாலும் இவர்கள் எதிர்க்கிறார்கள். எதற்காக? நாங்கள் இருக்கிறோம் என்று அடையாளப்படுத்திக் கொள்வதற்காகவே தவிர இவர்கள் வெல்வதற்காக இல்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.
இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கும் திமுகவிற்கும் தான் நேரடி போட்டி. மெகா கூட்டணி அமைப்போம் என்று சொல்லி அனாதை கூட்டணியாக இருக்கக்கூடிய ஐயா எடப்பாடி அவர்களை அண்ணா திமுகவினரே இன்னைக்கு புறக்கணிக்கிறார்கள். ஏன்னா அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் என்ன சொன்னார்கள்? குடும்ப ஆட்சிக்கு முடிவு கட்டுவது இந்த அண்ணா திமுக என்று சொன்னார்கள். இன்றைக்கு அந்த குடும்ப ஆட்சியை அதிமுகவை கொண்டு வந்திருக்கிறது. இன்னைக்கு அதிமுகவுடைய தேர்தல் பட்டியலில் பெயர்களை பார்த்தால் ஜெயக்குமார் முன்னாள் அமைச்சர், இன்றைக்கு சட்டமன்ற உறுப்பினர், அவருடைய மகன் மீண்டும் எம்பியாக இருக்கிறார். எப்படி அதிமுகவுல இந்த குறை இருக்கிறதோ அது திமுகவிலும் இருக்கிறது. துரைமுருகன் இருந்தால் அவர் பையன் எம்பியா இருப்பார், பொன்முடி அவர்கள் இருந்தால் அவருடைய மகன் எம்பியா இருப்பார். குடும்ப ஆட்சியை பொறுத்த வரைக்கும் திமுகவிலையும் அதிமுகவிலும் எந்த வேறுபாடும் கிடையாது. அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் எதற்காக இந்த அதிமுகவை தாங்கி பிடித்தார்களோ, எதற்காக திமுகவை எதிர்த்தார்களோ, அந்த திமுகவுடைய குணத்தை இன்றைக்கு அதிமுகவும் கடைபிடிப்பதனால அதிமுகவுடைய தொண்டர்கள் இன்றைக்கு தாமரைக்கு வாக்களிக்க தயாராக இருக்கிறார்கள். இது நமக்கு பெரிய பலம். இரண்டாவது, மிகப்பெரிய மெகா கூட்டணியை நாம் அமைத்திருக்கிறோம். 7 கட்சிகளுடைய கூட்டணி என்பதை தாண்டி எண்ணற்ற அமைப்புகளும் சாதி சங்கங்களும் எண்ணற்ற இயக்கங்களும் பாரதிய ஜனதா கட்சிக்கு எந்தவித நிர்பந்தமும் இல்லாமல் தங்களுடைய ஆதரவை அளித்துக் கொண்டிருக்கிறார்கள். திமுக திணறிக் கொண்டிருக்கிறது. என்ன குறை சொல்வது, இந்த வேகத்தை எப்படி தடுப்பது என்று தெரியாமல் விழி பிதுங்கிக் கொண்டிருக்கக்கூடிய சூழலில் இந்த 25 நாட்கள் நமக்கானது.
திமுக ஆட்சி இன்னைக்கு ஏற்படும் போது 3 நாட்களுக்கு முன்பாக நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சொன்னாங்க, நாம் என்ன சொல்கிறோம், கடந்த 10 ஆண்டு கால ஆட்சி என்பது இந்தியாவுடைய பொற்கால ஆட்சி, மிகப்பெரிய அளவில் அனைத்து துறைகளிலுமே மகத்தான வளர்ச்சி, இந்த உலகத்தினுடைய கௌரவம், மாண்பு, மதிப்பு, மரியாதை உலக அளவிலே இன்றைக்கு 100% உயர்த்தப்பட்ட ஒரு ஆட்சியாக நம்ம ஆட்சி இருக்கு. முன்னாடி வெளிநாட்டுக்கு போனா இந்தியர்கள் என்று சொன்னா குறைச்சி பார்ப்பாங்க, மரியாதை குறைச்சி பார்ப்பாங்க. இன்னைக்கு நிலைமை என்ன? உலகத்துடைய எந்த நாடுகளுக்கு சென்றாலும் இந்தியர்கள் என்று சொன்னால் மகத்தான வரவேற்பு, மகத்தான மரியாதை, மதிப்பு, அந்த அளவுக்கு நம்முடைய கௌரவத்தை மீட்ட பிரதமராக நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இருக்காங்க. ஆனா நாம் பொற்கால ஆட்சி என்று சொல்கின்றோம். நம்முடைய பிரதமர் சொல்கிறார் 3 நாட்களுக்கு முன்பாக, இவனுடைய அந்த 10 ஆண்டு கால ஆட்சி என்பது ஒரு சின்ன ட்ரெய்லர் தான் அப்படின்றார். இனிமேதான் மெயின் காட்சியை நாம் பார்க்க போது, இந்த நாடு பார்க்க போகுதுன்னு சொல்லியிருக்கார். அப்படி என்றால் என்ன அர்த்தம்? இந்த 2047க்குள் இந்த பாரத நாட்டை உலகத்தினுடைய நம்பர் 1 நாடாக, வல்லரசு நாடாக, பொருளாதார சக்தி மிகுந்த நாடாக நான் மாற்றி காட்டுவேன். அப்படிப்பட்ட திட்டங்களோடு நான் இந்த மூன்றாவது முறையாக பிரதமராக பயணிக்க உள்ளேன் சொல்றேன். அந்த அளவுக்கு ஒரு முன்னேற்பாடான எதிர்காலத்தை மையமாக வைத்து, அடுத்த தலைமுறையை மையமாக வைத்து நாம் திட்டமிட்டு நம்முடைய பிரதமர் ஆட்சி செய்கிறார். மிகப்பெரிய வளர்ச்சிகளை இந்த நாடு சந்திக்க இருக்கின்றன. குறிப்பாக நாம் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்க்கின்ற காமன் சிவில் கோட், உண்மையான மதசார்பற்ற தன்மையை இந்த நாட்டை உருவாக்குவதற்கு அதன் மூலமாக அனைத்து மதங்கள், அனைத்து சமுதாயங்கள், அனைத்து மாநிலங்கள் சமமான வளர்ச்சி அடைவதற்கு காமன் சிவில் கோட் நிச்சயமாக இந்த மூன்றாவது ஆட்சியில நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவங்க கொண்டு வருவாங்க. இந்த தேனி பாராளுமன்றத்திலையும் நல்ல நல்ல திட்டங்களை நம்முடைய பிரதமர் கொண்டு வருவாங்க. குறிப்பாக திண்டுக்கல் டு சபரிமலை, அந்த திண்டுக்கல் டு சபரிமலை ரயில்வே திட்டத்திற்கு சிறப்பு நிதி ஒதுக்கி அதிகமான வேகமான ஆய்வுகளை நடத்தி அந்த திட்டத்தை அவர் கொண்டு வருவார். அதே போல மதுரை டு போடி அந்த ரயில்வே எக்ஸ்டென்ஷன் கூடலூர் வரைக்கும் கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க கோரிக்கை வைக்கிறோம். மதுரை டு போடி இப்ப இன்னும் அதிகமான ரயில் மறுமார்க்கமாக எப்படி மதுரையிலிருந்து போடிக்கு போதும், நம்ம போடியிலிருந்து மதுரைக்கும் ரயில் விடணும், காலையிலையும் விடணும், சாயங்காலத்திலையும் விடணும்னு சொல்லி கோரிக்கை நம்ம வச்சிருக்கிறோம். போடியிலிருந்து சென்னைக்கு சிறப்பு ரயில் இயக்குற மாதிரி இன்று பெங்களூருக்கு, மும்பைக்கு, நார்த் இந்தியா வழிபாட்டு தலைவர் அயோத்தியா, காசிக்கெல்லாம் போடியிலிருந்து சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை நம்ம வச்சிருக்கிறோம். இந்த பகுதி மிகப்பெரிய விவசாய பகுதி, வைகையினுடைய பாசன பகுதி. இங்கே உள்ள அனைத்து பகுதிகளிலும் நீர், அனைத்து குளங்களுக்கும் கண்மாய்களுக்கும் நீர் வர வேண்டும். அதற்காக சிறப்பு கவனம் செலுத்துவோம். இன்னும் முல்லை பெரியாறு அணையிலிருந்து அதிகமான நீரை பெற்று இந்த பகுதிக்கு தொடர்ச்சியாக 3 முறை விவசாயம் செய்கின்ற அளவிற்கு நீர் மேலாண்மையை நாங்கள் உயர்த்தி கொண்டு வருவோம். பொதுவாகவே உசிலம்பட்டி என்றாலே தேசியமும் தெய்வமும் குடிகொண்டிருக்கின்ற ஒரு பகுதி. நேதாஜியுடைய தொண்டர்கள், பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய தொண்டர்கள் நிறைந்த ஒரு பகுதி இந்த பகுதி. இந்த மண்ணுடைய மனம் மாறாமல், இந்த மண்ணுடைய தேசியம் மாறாமல், இந்த மண்ணுடைய ஆன்மீகம் மாறாமல் இந்த பகுதிக்கு என்னென்ன திட்டங்கள் கொண்டு வர வேண்டுமோ அத்தனை திட்டங்களையும் நாங்கள் கொண்டு வருவோம். உசிலம்பட்டிக்கு ஒரு பைபாஸ் ரோடு புறவழிச்சாலை கொண்டு வரும் திட்டத்தை வேகப்படுத்துவோம். நல்ல தரமான வசதிகள் இந்த உசிலம்பட்டி நகரிலே கொண்டு வருவதற்கு ஒரு நல்ல ஒரு விளையாட்டு மைதானங்கள், விளையாட்டுக்கான வசதிகள், நல்ல ஒரு நூலகங்கள், நல்ல நல்ல ஆன்மீக கலாச்சார பண்பாடு உள்ள மையங்களை இங்கே கொண்டு வருவதற்கு நாங்கள் முயற்சி எடுப்போம். ஏற்கனவே நாங்கள் வாக்குறுதி கொடுத்த மாதிரி இந்த உசிலம்பட்டியிலே பஸ் ஸ்டாண்டிலே நம்முடைய மூக்கையா தேவர், பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய திருவுருவ சிலை இருக்கின்ற அதே இடத்திலே நம்முடைய நாட்டுக்கு விரைவாக சுதந்திரம் வாங்கி தந்த நம்முடைய தலைவர் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களுக்கும் சிறை கொண்டு வருவோம் என்ற அளவுக்கு நாங்கள் அந்த வாக்குறுதிகளை தந்து மக்களிடம் வாக்குறுதிகளை கேட்கிறோம். இந்த நிச்சயமாக இந்த பகுதியிலே, இந்த தேனி பாராளுமன்றத்திலே 40% தமிழகத்திலே பாஜக சிறப்பான வெற்றி பெறும். அதில் தேனியினுடைய பங்களிப்பும் பிரம்மாண்டமான அளவிலே இருக்கும். இங்கே இருக்கின்ற 1500க்கும் மேற்பட்ட பூத்துகளிலே நாங்கள் பூத் கமிட்டி அமைத்து பக்க பொறுப்பாளர்களை நியமித்து இன்றைக்கு கிராம அளவிலே மக்களை சந்தித்து வீட்டு பிரச்சாரம், திண்ணை பிரச்சாரம், அதே போல சமுதாய தலைவர்களை சந்தித்து, பயனாளிகளை சந்தித்து, முக்கிய வாக்காளர்களை சந்தித்து நாங்கள் பிரச்சாரத்தை முன்னெடுத்து சென்று கொண்டிருக்கின்றோம். ஒவ்வொரு கிளைகளிலும் 400க்கும் குறைவில்லாமல் 400க்கும் மேற்பட்ட வாக்குகளை பெறுவதற்கான இலக்குகளை நிர்ணயித்து அனைத்து கிளைகளிலும் நிர்வாகிகள் அதற்காக பணி செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே தேனி பாராளுமன்றத்திலே தேசிய ஜனநாயக கூட்டணி இப்பொழுதே வெற்றி பெற்று விட்டது என்ற அளவிற்கு களப்பணியை நாங்கள் செய்து வருகின்றோம். எங்களுடைய நிர்வாகிகள் அத்தனை பேருமே இன்றைக்கு உள்ளூரிலே மோடிஜிகளாக, அண்ணாமலைஜியாக பரிணமித்து மக்கள் மத்தியிலே நான் தான் பிஜேபி தலைவர் என்ற அளவுக்கு ஒரு அடையாளத்தோடு இன்றைக்கு களப்பணி செய்ய ஆரம்பித்து விட்டார்கள். அந்த அளவுக்கு இன்றைக்கு பிரச்சார பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. விரைவாக யார் வேட்பாளர் என்று அறிவிக்கப்பட்ட பின்பு நிச்சயமாக ஒரு புதிய எழுச்சியோடு, உத்வேகத்தோடு களப்பணியை மேலும் நாங்கள் தீவிரப்படுத்துவோம். அதன் மூலமாக வெற்றி வாய்ப்பை உறுதி செய்வோம். வருகின்ற பாராளுமன்ற தேர்தல் என்பது நமக்குரிய தேர்தல். இதனுடைய தொடர்ச்சியாக வருகின்ற உள்ளாட்சி தேர்தலாக இருக்கலாம், சட்டமன்ற தேர்தலாக இருக்கலாம், அனைத்து தேர்தலிலுமே பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான கூட்டணி மகத்தான வெற்றியை பெறும். அதற்கான பணியை இப்பொழுதே துவங்கிவிட்டோம். வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலிலே முதன்முறையாக திராவிடத்திற்கு வழிவிட்டு தேசியத்திற்கு வழிவகுக்கும் வகையிலே, தேசியத்தை ஆதரிக்கும் வகையிலே பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலே ஒரு பிரம்மாண்டமான அரசாங்கம் தமிழகத்திலையும் ஏற்படுத்துவோம். அதற்கான பணி இப்பொழுதே துவங்கிவிட்டோம் என்று கூறி அந்த இலக்கோடு, லட்சிய உறுதியோடு நாம் அனைவருமே களப்பணி செய்வோம் செய்வோம் என்று கூறி உங்கள் அனைவருக்குமே என்னுடைய பாராளுமன்ற குழு சார்பாக, அண்ணாமலைஜி சார்பாக, மோடிஜி சார்பாக உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்களையும் மகிழ்ச்சியும் தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஜெய் பிஜேபி, ஜெய் ஜெய் பிஜேபி, ஜெயிக்க போகுது பிஜேபி, ஜெயிக்க போகுது பிஜேபி. வாழ்க வாழ்க வாழ்கவே பிஜேபி, வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, பிஜேபி வாழ்கவே, வெல்க வெல்க வெல்கவே, தாமரை வெல்கவே, வெல்க வெல்க வெல்கவே, தாமரை வெல்கவே. வேண்டும் வேண்டும் மோடிஜி, வேண்டும் வேண்டும் மோடிஜி, மீண்டும் மீண்டும் மோடிஜி, மீண்டும் மீண்டும் மோடிஜி. பாரத அன்னையின் புகழ், பாரத அன்னையின் புகழ், பாரத அன்னையின் புகழ்.